இப்போ கூப்பிடுற ஊர்ல இருந்து வந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்போ நான் என்ன பண்றதுன்னே தெரியல மச்சான். இப்போ நான் முழிக்கிற. சரி விடு, ஒரு நாள் ஸ்டே பண்றதுல என்ன கிடைக்க போகுது?
அடிச்சிருவேன் பலா.
தேவையில்லாம நீ இப்ப பிரச்சனையை வளர்த்திட்டு இருக்க என்கிட்ட. இப்போ நீ இன்னைக்கு ஒரு நாள் நான் போய் தான் ஆவேன்.
இரு, நான் விட முடியாது.
என்ன முடியாதெல்லாம் சொல்றேன், இந்த மாதிரிலாம் பண்ணாத, வந்துரு.
முடியாதுன்னா முடியாதா? நீ குடு குடு குடு, நான் பேசுறேன், குடு குடுன்னு குழந்தை எடுத்துருவேன்.
நான் இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் தான் ஸ்டே பண்ணுவேன். நான் அமைதியா இரு. அப்பனால என்னால தூக்கிட்டு போக முடியாது.
அப்ப நான் போவாத.
ஏதோ ஏதோ வருஷத்துல ஒரு வாட்டி ஒண்ணு விட்டு ஜாலியா போய் என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தா நீ ரெண்டு வேற. தேவையில்லாம இப்ப பேசிட்டு இருந்தா பலான்னு ஒண்ணு விட்டுருவேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே ஸ்டே பண்ணணும்னு சொல்லி கேட்டு தானே போறேன்.
நானும் போய் ஸ்டே பண்ணிக்கிறேன், விடு.
நீ ஒன்னும் ஸ்டே பண்ண வேணாம்.
ஏய் நீ போ, நீ போ, எனக்கு வேணாம் போ.
நீ இரு தம்பி, நம்ம போய் கூப்பிட்டு வரலாம் அவளை. ஓவரா கோப்புறா, இருடா வந்துடுறேன். ஹாய் செலக்டீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். என்னடா ஏஞ்சலை காணோம் தானே நினைக்கிறீங்க. ஸோ வந்து அவங்க வந்து ஒரு 2 டேஸாக வீட்டில் கரண்ட் இல்லாதனால சரி ஓகே அப்படியே பக்கத்தில் இன்றைக்கி தான் கரண்டே வந்துச்சு. ஸோ பக்கத்து வீட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்ற இந்த கேப்பில் தான் என்னால் வீடியோ எடுக்க முடியும் அப்படின்றதான் நான் இந்த கேப்பில் வீடியோ எடுக்கிறேன். ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து அவள் வந்து என்னை விட்டுட்டு இருக்க மாட்டான், நான் வந்து அவளை விட்டுட்டு இருக்க மாட்டேன். ரெண்டு பேருமே எப்பயுமே ஒன்றா தான் இருப்போம். நேற்று கூட கரண்ட் இல்லாதப்போ வந்து அவங்க வீட்டில் தான் நாங்கள் ரெண்டு பேருமே ஸ்டே பண்ணியிருந்தோம். நாங்கள் தனியாக எப்பயுமே ரெண்டு பேருமே ஸ்டே பண்ணதே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு வந்து நான் வந்து என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. ஸோ அவளை வந்து நான் பிக்கப் பண்ண போகணும். ஸோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ வீட்டில் படுத்துக்கோ, நான் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள வந்து ஸ்டே, அவங்க கூட கொஞ்சம் புதுசு ஊருக்கு, ஸோ அவங்க கூட நான் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்ல போகிறேன். அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, எப்படி கோவப்படுவாங்கன்னு தெரியல. ஸோ இதான் ப்ராங்காக இருக்க போது கண்டிப்பாக என்னை வந்து விட மாட்டா, என்றைக்குமே விடவே மாட்டா, எங்கேயுமே விட மாட்டா, எங்கே போனாலும் கூடயே வருவா. அது ஒன்று. ஸோ நைட்லலாம் சுத்தமாக அனுப்பவே மாட்டான். நம்ம வந்து இந்த டைமில் இதை தான் பண்ண போகிறோம். அவங்க எப்படி கடுப்பாக போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்க, அனுப்புவாங்களா அனுப்ப மாட்டாங்களான்றதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ஓகே, நானும் இது வரைக்குமா அவளை விட்டுட்டுலாம் என்றைக்குமே தூங்கினது கிடையாது. ஸோ நம்ம இன்னைக்கு அதை தான் வச்சு அவளை கடுப்பு ஏற்ற போகிறோம். நான் போகிறேன், நீங்களும் தம்பியை மட்டும் தனியாக படுத்துக்கோங்க, நீங்கள் மட்டும் இங்கே இருந்துக்கோங்க, நான் மட்டும் போகிறேன், நீ வேணாம். ஸோ ஃப்ரெண்டு தானே பரவாயில்ல, நீ வான்னு தான் கூடுவா, எப்படியா இருந்தாலும் நீயும் நானும் வரேன் அப்படின்வா. கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போகிற வாய்ப்பே கிடையாது. நான் வந்து ஒரு அப்படியே கால் வந்து பேசுகிற மாதிரி, ஸோ ஓகே வரேன் அப்படின்ற மாதிரி பேச போகிறேன். ஸோ ஓகே, வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேமராலாம் செட் பண்ணி வச்சு ஃபேன் ஆஃப் பண்ணிடலாம். பக்கத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஃபேன்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ மைக்கை மட்டும் எங்கேயாவது செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கண்டினியூ பண்ணிடலாம். மைக்கை வச்சாச்சு. இப்போ அவங்க வரட்டும். வந்ததுக்கப்புறம் தான் என்ன கலாட்டான்னு தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு வேறு தெரில.
ஐயோ, ஈஸியாக போட்டு வச்சுக்கலாம். ஓகே, அவங்க வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கால் பேசுகிறோம். கால் பேசி, இந்த இருடா என் ஆள்கிட்ட கேட்டு வந்துடுறேன், அவள் விட மாட்டா அப்படின்ற மாதிரி அப்படியே கொண்டு போகிறோம். இவ வேற இன்னும் வரல, இன்னும் மொக்க போட்டுட்டு இருக்காங்க. யாரை சொல்லலாம் அதான் யோசிக்கிறேன். யாரையா சொல்லுவோம். வரவே மாட்டேன்றாளே. வீடியோ எடுக்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவள் வேற அங்கே மொக்க போட்டுட்டு இருக்காளே. இதுவே டைம் ஆயிட்டு இருக்கு எனக்கு. ஓகே, வெயிட் பண்ணுவோம். நாமளே இப்போ கூப்பிட்டு வந்துடலாமான்னு பார்க்குறேன். இப்போ டென்ஷனாக ஆகுது கைஸ். கேமராலாம் ஆன் பண்ணி வச்சு நான் எவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கேன், அவளை என்ன காணோம். ரொம்ப வெறுப்பேற்றணும் கைஸ் அவளை இன்னைக்கு. ஏன்னா நிறையா வாட்டி என்னை ப்ராங்க்ல வச்சு செஞ்சிட்றா அவ. அதனாலே தான் இன்னைக்கு நான் வச்சு அவளை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்களேன். விட்டுட்டு கண்டிப்பாக இன்னைக்கு போயிடுவேன். அது தனியாக தூங்கினா தூங்கட்டும் அப்படின்ட்டு. ஆ கைஸ், இவ வரவே மாட்டேன்றா. மோ ஏய் ஏய், சத்தம் மெயினாக கேட்காது கைஸ், ஏன்னா அவ அங்க பேசிட்டு இருக்கா.
15 minutes later.
Hello, சொல்றா மச்சான். என்னடா எங்க இருக்க? சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிட்டியா? அப்புறம் என்னடா மச்சான்?
சொல் என்னது ஊருக்கு வந்துட்டியா? பஸ் ஸ்டாண்டா இருக்கியா? ஏய் இந்த நேரத்துல வந்தா நான் எப்படா அவளை விட்டுட்டு வரணும்? அவள்கிட்ட வேற கேட்கணும், பர்மிஷன் வேற அவகிட்ட கேட்கணும் மச்சான். அவ என்னை தனியெல்லாம் என்னைக்குமே விட்டது இல்லை மச்சான். நீ வேற நீ இப்ப கூப்பிடுற ஊர்ல இருந்து வந்துட்டேன்னு சொல்லிட்டு இப்ப நான் என்ன பண்றதுன்னே தெரியல மச்சான். நான் கேட்டு பாக்குறேன், அவ என்ன சொல்றான்னு பாக்குறேன். அவ ஓகே சொன்னானா கண்டிப்பா நான் வருவேன். வந்து சரி இன்னைக்கு ஒரு நாள் தானே, நைட்லலாம் நான் விட்டு வந்தது இல்லை மச்சான். நாளைக்கு காலையில சீக்கிரமா என்னை அனுப்பி விட்டுறணும் நீ, சரியா? ஏன்னா அவ பாவம் தனியெல்லாம் தூங்க மாட்டா இங்க, அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன் நானு. உனக்கு ஓகேனா சொல்லு மச்சான். எனக்கு வேற பாவம், அவ தனியா தூங்கவே மாட்டா, என்னைக்குமே என்னை விட்டு வேற இருக்கவே மாட்டா. என்ன
பார்க்கணும்ல, என்ன பண்ண?
என்னடி? சரிடா மச்சான், நான் கேட்டு கூட உன்கிட்ட சொல்றேன், இரு கேட்டு கால் பண்றேன். நீ வெயிட் பண்றா மச்சான், நான் கண்டிப்பா வந்துருவேன் இன்னைக்கு நைட்டு, சரியா? ம் ஓகேவா? என்னடா ஹெல்ப்னா இது கூட பண்ண மாட்டேனாடா? அவ கிடக்குறாடா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நீ பயப்படாதடா. நான் சமாளிச்சு பண்ணா, எனக்கு தெரியும்டா. அதெல்லாம் என் ஆள் ஒத்துப்பாடா, அவளாம் மற்றவங்கள மாதிரிலாம் கிடையாதுடா. நான் எது சொன்னாலும் அப்படியே உட்காருனா உட்காருவா, எந்திரினா எந்திரிப்புன்னுவாடா. இன்னைக்கு ஒரு நைட் உன் கூட ஸ்டே பண்ண சொன்னா ஓகே தானே சொல்லுவா, எனக்கு தெரியும்டா. அவ நீ தங்கச்சிட்ட கேட்கணும் அவசியம்லாம் இல்லடா. நான் வரேன்டா மச்சான், நீ அமைதியாடுறா.
என்ன
இது ஒன்றும் இல்லாம இரா மச்சான், ஒரு நிமிஷம் சொல்லிட்டு வந்துடுறேன் அவகிட்ட. இரு ஒரு நிமிஷம் கட் பண்ணு, நான் கூப்பிட்றேன்டா மச்சான் உனக்கு. வந்துருவேன் மச்சான், உன்னை வெயிட் பண்ணலாம் வைக்க மாட்டேன். நான் சொல்லி புரிய வச்சு வந்துடுவேன். நீ போன வை, நான் சொல்றேன். அவ வந்து அவள்கிட்ட பேசுறேன் நான். வை, நீ தங்கச்சிட்ட கேட்கணும் அவசியம்லாம் இல்லடா. நான் வரேன்டா மச்சான், நீ அமைதியாடுறா.
என்ன
இது ஒன்றும் இல்லாம இரா மச்சான், ஒரு நிமிஷம் சொல்லிட்டு வந்துடுறேன் அவகிட்ட. இரு ஒரு நிமிஷம் கட் பண்ணு, நான் கூப்பிட்றேன்டா மச்சான் உனக்கு. வந்துருவேன் மச்சான், உன்னை வெயிட் பண்ணலாம் வைக்க மாட்டேன். நான் சொல்லி புரிய வச்சு வந்துடுவேன். நீ போன வை, நான் சொல்றேன். அவ வந்து அவள்கிட்ட பேசுறேன் நான். வை. ஓ
என்ன என்னம்மா கேட்கணும்?
அது ஒன்றும் இல்லமோ,
அதுக்கு என் பர்மிஷன் கூட வேணாமாமா? நான் என்ன சொன்னேன்?
அப்படி இல்லை, நீ சொல்லுவன்ற ஒரு நம்பிக்கையில தான் அவன்கிட்ட சொல்றேன்.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
அப்படி இல்லமோ, அவன் வந்து ஊர்ல இருந்து வந்திருக்கானா, எங்க ஸ்டே பண்ணணும்னு தெரியலையாம்.
ம்.
ஸோ இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் வா மச்சான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு வந்துடலாம்.
நீங்க ரெண்டு பேரும் ஸ்டே பண்றதுக்கு நான் எதுக்கு இங்க இருக்கிறது?
உன்னெல்லாம் கூட்டு போக முடியாது தானே, இன்னைக்கு ஒரு நாள் நீ அட்ஜஸ்ட் பண்ணி. நான் இப்ப பெருமையா சொல்லியிருக்கேன்.
ம்ஹும்.
நீ
ஏப்பா எனக்கெல்லாம் தனியாலாம் தூக்கம் வராதுப்பா.
தூக்கம் வராதுன்னா அதோ தம்பி இருக்கான் தூங்கு.
தம்பி அப்படியே யாருன்னா வந்தாங்கன்னா அடியாள் வச்சு அடிச்சிருவானா?
அப்படி இல்லமோ, நம்மளை நம்பி வந்திருக்காங்க ஊர்ல இருந்து, நம்ம தான் பாத்துக்கணும்னா அப்புறம் நான் இந்த நேரத்துல யாரை போய் சொல்லுவான்? என்ன நம்பி தானே கூப்பிட்டுருக்கான். இப்போ வா மச்சான், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கெல்லாம் போயிடு. நான் வர உன்னை பெருமையா சொன்னல, அதெல்லாம் தங்கச்சிட்ட கேட்கணும் அவசியம் இல்லடா, நான் வந்து பாத்துக்கிறேன்டான்னு சொன்னேன். இப்ப நீ என்னமோ இப்ப இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. எங்கேயும் போக கூடாதுன்னா போக கூடாதுதான்.
போகக்கூடாதுன்னா நான் என்னமோ ஊரை சுத்த போறேன். நான் இன்னைக்கு ஒரு நாள் தானே சொல்லிட்டு இருக்கேன். நீ தனியா படுத்து தூங்கு. அப்புறம் எப்ப கத்துக்கிறது? இப்படியே இருந்தா என்ன அர்த்தம்? அதுக்குதான் துணைக்கு இருக்கான்ல, நீ தூங்கிட்டு இருங்க ரெண்டு பேரும். நான் வந்துருவேன் நைட்டு. நைட்ல காலையில விடிஞ்சோடனே கண்டிப்பா வந்துருவேன். இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் ஸ்டே பண்ணு.
போக முடியாதுன்னா முடியாதுதான் குட்டி.
சரி வா, அம்மா வீட்டுல விட்டுட்டு போறோம், அங்க தூங்கிடலாம்.
ஆ? வாயில வந்துரும் அசிங்கமா.
ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? உன்னால ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதா?
ஆல்ரெடி கரண்ட் இல்லாம இப்பதான் வந்திருக்கு வீட்டுல.
நான் ஒரு நாள் தான் உன்னை அட்ஜஸ்ட் பண்ண சொல்றேன். ஃப்ரெண்டு வந்திருக்கான், சரி அவன் கூட இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியா இருந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க, பேசிட்டு ஜாலியா என்ஜாய் எல்லாம் பண்ணிட்டு நான் வரேன், நீ வீட்டுல இரு. ஒரு நாள் இருக்க முடியாது உன்னால. தூங்குவ நீ, தூங்கு நீ ஒரு நாள் மட்டும், சரியா? நான் போற டைம் ஆயிடுச்சு, பிக்கப் பண்ணுமா, பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு.
மூடிக்கிட்டு உட்காருறியா? அதெல்லாம் வர முடியாது, ஏதோ இருந்தாலும் பகல்ல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டேன்.
இன்னமும் நீ தைரியமான ஆளுன்னு நினைச்சா நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க.
இல்ல, நான் தைரியமான ஆள் இல்ல.
உன்னை நம்பிதான் நான் வாக்கு கொடுத்தேன், உன் முன்னாடி தானே பேசிட்டு இருந்தேன். வாயை திறந்து பேசலாம்ல.
நான் தைரியமான ஆள் இல்லதான்.
ஓகேலாம் சொன்னா பரவாயில்ல, உன் ஃப்ரெண்டு தானே அப்படின்ற மாதிரி அமைதியா இருந்த. இப்ப நான் முழிக்கிற. சரி விடு, ஒரு நாள் ஸ்டே பண்றதுல என்ன கிடைக்க போகுது?
அடிச்சிருவேன் பலார்னு.
தேவையில்லாம நீ இப்ப பிரச்சனையை வளர்த்திட்டு இருக்க என்கிட்ட. இப்போ நீ, நான் டீசெண்டா தானே இப்போ உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். யார் நம்பி வந்திருக்காங்க? நம்மள நம்பி தானே வந்து, நம்ம தானே பாத்துக்கணும். இப்ப நான் வீட்லயே கூப்பிட்டு வந்து ஸ்டே, தெரியுது.
தம்பி தூங்குறான் தானே, வாடி தங்கம்
இப்ப நான் வீட்லயே கூப்பிட்டு வந்து ஸ்டே பண்ண முடியும்?
வா.
இல்ல இல்ல,
பாடு, அம்மா மேல பாடு.
அவனை விடு, அவன் விளையாடட்டும். எதுக்கு தூக்கி மடியில வைக்கிற? விடு அவனை. அவன் வீட்லயே ஸ்டே பண்ண வைக்க முடியும். நான் போய் ஸ்டே பண்ணிட்டு வரேன். நீ விடு, ஏன் டென்ஷன் ஆகுற? நீ வீட்டுல பத்திரமா இரு. ஒரு நாள் இருக்க மாட்டியா?
இருக்க மாட்டேனா மாட்டேனா
என்ன மாட்டானா? பழகிக்கோமா தனியா இருக்க. ஒரு நாள் என்ன? அப்ப நீ என்ன சந்தேகப்படுறியாமோ?
அப்படியே வச்சுக்கோ.
இன்னும் இப்படிலாம் பேசுற?
நீ இவ்வளோ நாள் மீனா போயிருக்கியா? காலிடா அவன் பக்கத்துல இருந்து. இவ்வளோ நாள் மீனா நீ போயிருக்கியா?
நான் இல்ல வேலை விஷயம். இப்போ அவன் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, சரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் படுக்கட்டும் சரி அப்படின்னு தான் நான் போறேன். இன்னைக்கு ஒரு நாள் தான் ஸ்டே பண்ண, காலையிலே வந்துருவேன் இல்லையா?
வேணாம், அப்படி ஒண்ணும் போகணும்னு அவசியம் இல்லை.
சரி, நான் உன்னை விட்டுட்டுலாம் நான் உன்னை விட்டுலாம் நாளைக்கு வந்து பாக்கணும்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
என்னெல்லாம் விட்டுட்டு வேணாம்னா விடு.
நைட் நேரத்துல உன்னால கூட்டிட்டு போக முடியாது.
இல்ல வேணாம், போ வேணாம், இரு.
என்ன இன்னைக்கு ஒரு நாள் நான் போய் தான் ஆகணும்.
நான் விட முடியாது.
என்ன முடியாதெல்லாம் சொல்றேன்.
முடியாதுன்னா முடியாதான். நீ இந்த வீட்டை விட்டு போயிரு, நான்
நீ என்ன முடியாதுன்னு சொல்லுவ? நான் போவேன், நான் வாக்கு கொடுத்துட்டேன், நான் போயே தான் ஆவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் காலையில வந்துருவேன்.
முடியாதுன்னா முடியாது.
தான் காலையில வந்து நிக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்ன
குட்டி அமைதியா இரு குட்டி, வெறுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காத குட்டி. நான் டென்ஷன் ஆயிடுவேன் குட்டி.
ஏ ஏ விடுமோ, ஒரு நாள் கூட என்ன சந்தோஷமா இருக்க விட மாட்டியா?
வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னா போக கூடாதுதான்.
ரெண்டு கூட தானே போறேன். இப்ப என்ன உனக்கு சந்தேக புத்தியான்னு உனக்கு? அப்போ சரி நீ படுக்கும், இங்க தூங்க பயமா இருக்குன்னா அம்மா வீட்டுக்கு போய் தூங்கு. உங்க அண்ணா நான் ஃபோன் பண்ணி வர சொல்லி கூட்டிட்டு போக சொல்லு. நான் ஒரு நாள் மட்டும் நான் போயிட்டு இருந்துட்டு ஸ்டே பண்ணிட்டு வரேன்.
எனக்கு தலை வலிக்குது, அமைதியா இருக்கணும்னா இருக்கணும் தான்.
நீ தான் இப்ப தேவையில்லாம பிரச்சனை, சப்ப மேட்டருக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கே. இப்போ நீ என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க? நான் போயிட்டு வரேன்னு தானே சொல்றேன், நான் வரமாட்டேன்னு சொல்லலையே.
அதெல்லாம் போக முடியாது, அதெல்லாம் போக கூடாது.
என்ன உனக்கு அப்போ?
நீ எங்க போக போற இப்ப போயிட்டு?
நான் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் நானு.
யாரு கூட போக போற? நீ இப்படி போனது இல்ல, அதனாலதான்
நான் போனது இல்லைன்னா நம்மள நம்பி வந்திருக்காங்கமோ. இப்ப நம்ம
நம்மள நம்ப யாரும் நம்ப வேணாம். நீ நம்பி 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 உட்கார்ந்தது போதுமா தாயே. இதுக்கப்புறம் யாருமே நம்பாத, தயவு செஞ்சு சொல்றேன்.
அப்படி இல்லமோ,
வேணாம்னா விட்டுறணும். என்னை விட்டு போக கூடாதுன்னா போக கூடாதான்.
இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்க முடியாதா?
ஏய் முடியாது, தூங்க முடியாது குட்டி, நான் முடியாது.
ஏன் தூங்க முடியாது?
எங்க போய் ஊருக்கு இருக்க போற?
ஊர்
கடுப்பாயிடுவேன் நானு. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா, புதுசு புதுசா ஏதாவது பண்ணிட்டு இருந்தா ரொம்ப இரிட்டேட்டிங் ஆயிடுவேன்.
நைட்டு கூட அப்ப என்ன சண்டை வந்தா மட்டும் தங்குறல, இன்னைக்கு ஒரு நாள் தங்க மாட்டியா? சண்டை வந்துச்சுன்னு நினைச்சுக்கோ, நமக்கு ரெண்டு பேரும் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு நினைச்சு படுத்துக்கோ, போய் உன் வீட்டுல போய் ஸ்டே பண்ணிக்கோ. இல்ல இங்க நான் இல்லைன்னு நினைச்சிட்டு படுத்துக்கோ.
கடுப்பு ஏத்தனா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன்.
என்ன இப்போ தேவையில்லாம பேசி
போக கூடாதுன்னா போக கூடாதுதான். அது எவன் அவனுக்கு அவன் நம்பர் கொடு குடு குடு, நான் பேசுறேன் குடு குடுன்னு குழந்தை எடுத்துருவேன்.
இந்த மாதிரிலாம் பண்ணாத, வந்துருவேன். நான் இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் தான் ஸ்டே பண்ணுவேன். நான் அமைதியா இரு, நான் ஒரு நைட்டு மட்டும் தானே ஸ்டே பண்ணிட்டு வர போறேன்.
ஏன் அவ பாரு கிளம்புறாளாம்.
அவனெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. இப்போ தனியா கடங்க ரெண்டு பேரும்.
டேய் ஷீரோ அங்க பாரு, அவ போறா பாரு,
சட்டெல்லாம் எடுத்து வச்சுங்க.
போ அங்க பாரு, போறா பாரு, போ
நீ எதுக்கு தேவையில்லாம இப்ப அவனை நண்டி விடுற போடுறப்போ
போ போ, எழுந்து போ, கேளு போ. ஆமா சொல்லுவேன் தான்,
என்ன சொல்லுவ நீ இப்போ? நான் போறேன், ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, நான் வந்து நாளைக்கெல்லாம் வந்து என்ன இப்படி கட்டாயம் படுத்திட்டு இருக்க?
போக கூடாதுன்னா போக கூடாதா குட்டி, வேணானா விட்டுரு, அதெல்லாம் வேண்டாம்.
உன் கூட மட்டும் தான் ஸ்டே பண்ணுவா என்ன? ஒரு நாளைக்கு ஹெல்ப் பண்ண கூட மாட்டியா நீ? உன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது வந்திருந்தாங்கன்னா நான் இப்படி இருப்பேனா? உன் கூட அலைஞ்சிட்டு வர மாட்டேன்.
எனக்கு ஃப்ரெண்டே இல்லை யாருமே
உன் ஃப்ரெண்ட்ஸுங்க ஒரு வாய் யாருமே இல்லை, யாருமே வந்து இந்த மாதிரி படுத்தது இந்த மாதிரி இருந்தது இல்லை.
இல்ல, இல்லையே இல்லையே இல்லையே.
இப்ப அவங்களுக்காக நான் கூப்பிட்டா நான் போக மாட்டேனா?
அதே மாதிரி நான் இருந்தா கூட நான் முன்ன தனியா முன்ன போக மாட்டேன்.
நான் என்னைக்கும் பண்ணல, இன்னைக்கு தானே பண்றேன். வந்திருக்காங்கன்னு தானே போய் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் நாளைக்கு வந்துடுறேன் ஸ்டே பண்ணிட்டு.
இந்த இவனை தூக்கிட்டு போ,
அவனெல்லாம் என்னால தூக்கிட்டு போக முடியாது.
அப்ப நான் போவாத.
ஏதோ ஏதோ வருஷத்துல ஒரு வாட்டி ஒண்ணு விட்டு ஜாலியா போய் என்ஜாய் பண்ணலாம்னு பார்த்தா நீ ரெண்டு வேற.
அமைதியா இருக்கணும்னா இருக்கணும். இதுக்கு மேல பேசினா நான் நானா இருக்க மாட்டேன்.
ஏதோ இதான் கடவுள் கொடுத்த வர மாதிரி நான் தனியா போலான்னு பிளான் போட்டிருக்கேன். நீ வேற அவனை இவனை தூக்கிட்டு போன்ற. ஏதோ இன்னைக்குதான் எனக்கு ஏதோ வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் இன்னைக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிக்காம வேற இப்ப பாவம்.
ஜாலியா போய்
ரொம்ப டென்ஷன் பண்ணிருந்தேன்னா அடிச்சு மூஞ்ச உடைச்சிருவேன்.
இப்ப எதுக்கு எல்லாத்தையும் உடைக்கிற இப்போ நீ?
எதுவுமே இந்த வீட்டை விட்டு எதுவுமே போகவும் கூடாது, நீயும் போக கூடாது.
என்ன போக கூடாது உனக்கு இப்போ?
எதுக்கு ட்ரெஸ்ல எடுத்துட்டு போற?
ஏய் இப்படியே போ, சட்டை கிட்ட போட்டு கொஞ்சம் நல்லா போலாமே.
வேண்டாம் வேண்டானா விட்டுரு, வேணானா விட்டுரு. ஆனா இன்னைக்கு ஏதோ ஒண்ணு நடந்துரும் வீட்டுல, அது மட்டும் எனக்கு உறுதியா தெரியும்.
ஏமோ இப்படியாவும் போவாங்க சாக்ஸோட.
நடந்துரும் நடந்துரும்.
நான் உன்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம போறேன், நான் கேட்காம போலல்ல.
வேணாம் வேணாம்.
சரி இரு பாரு, நான் அப்படி சொல்லமோ உன்கிட்ட ஐயோ
ஜீரோ அவளை என்னன்னு கேளு,
கத்தாதமோ. அவன் இப்ப எதுக்கு நீ அவனை மிரட்டிட்டு இருக்க?
கேளு போ.
நான் சொல்றது உனக்கு காது கேட்கலையா?
அங்க பாரு, போறா பாரு விட்டுட்டு.
அவனை எதுவும் தேவையில்லாம இப்ப பேசிட்டு இருந்தா பலான்னு உன்னை விட்டுருவேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே ஸ்டே பண்ணணும்னு சொல்லி கேட்டு தானே போறேன். என் ஃப்ரெண்டு கிட்ட ஊன் கட்டி பேசிட்டு இருக்கவங்களாம் ஓகே சொன்னேன், இப்ப நம்ம சீன் போட்டுட்டு இருக்கேன். வண்டி சாவி எங்க இருக்குது? நான் நாளைக்கெல்லாம் வந்துருவேன். நாளைக்கு நைட்லாம் உங்க கூட தான் ஸ்டே பண்ணுவேன். தினமும் உங்க கூட தான் நான் கடந்து கடக்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியான விடு, ஜாலியாக வச்சு என்ஜாய் பண்ணிட்டு வரேன். அவன் வேற ஊர்ல இருந்து வந்திருக்கான், என்னென்னலாம் வேற எடுத்துட்டு வந்திருக்கானோ, யாரெல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கானோ தெரில. இன்னைக்கு ஒரு நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு செலவு காசு என்ன எடுத்துக்கோ, காலையில டிஃபன் வேணா காசு வச்சிருக்கேன் எடுத்துக்கோங்க சரியா? ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டு, சாப்பாடு இருக்கு பாரு, தக்காளி சோறு சாப்பிட்டு கம்முன்னு தூங்குங்க. இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் தூங்கிருங்க. ஃபீல் பண்ணாத நான் பக்கத்துல இல்லைன்னு சரியா? ஏதாவது ஒன்னா கால் பண்ணு, நான் எடுக்கிறேன் சரியா? பயப்படாத. அப்படி
நான் வீட்லயே இருக்க மாட்டேன், நான் அப்படியே சாவியே போடாம போக போறேன் பாரு.
பயமா இருக்குதுன்னா அம்மா வீட்டுக்கு வேணா போய் இரு இன்னைக்கு ஒரு நைட்டு.
வேணா பாரு, நான் பூட்டு போடாம போக போறேன் பாரு,
அவனை பத்திரமா பாத்துக்கோ
பாத்துக்க முடியாது.
சரியா? இருக்கியா பத்திரமா? நீ வேலை வேலை பேசிட்டு இருப்ப, எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணிக்கோ சரியா? பயப்படாத, நான் வந்துருவேன் நாளைக்கு காலையில எல்லாம்.
சொல்லிட்டு போய் இவங்கிட்ட
அவன்கிட்ட என்னடி சொன்னோம்? உன்கிட்ட சொல்லிட்டல, அப்புறம் நான் திமிரா பேசிட்டு இருந்தேன்னா பலான்னு ஒண்ணு விட்டுருவேன். என்ன உன்கிட்ட கேட்டுதான் எல்லா இடத்துக்கும் போகணுமா?
மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தது ரொம்ப பெருசு.
என்ன
ஓவரா வாய் கிழிச்சிட்டு இருந்தேன்னா பச்சை பச்சையா கேட்பேன்.
என்ன என்ன சொல்லு. இல்ல பரவாயில்ல சொல்லு, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் நான் போய் ஸ்டே பண்ணக்கூடாது வெளிலலாம்?
போக கூடாது, போக கூடாது, போக கூடாது, போக கூடாதுன்னா போக கூடாதுதான்.
அடிக்காதம்மா வலிக்குது. என்ன போகக்கூடாது இன்னைக்கு ஒரு நாள்? இன்னும் அவ்வளோ பயந்தா முடியா முடியும்? அப்போ
ஆமா
ஒரு நாள் ஸ்டே பண்ண மாட்டியா?
மாட்டேன்.
காலம் ஃபுல்லா என் கூடயே இருந்துருவியா என்ன சொல்லேன்?
என்னால தனியாலாம் ஸ்டே பண்ண முடியாது.
தனியா ஸ்டே பண்ண முடியாதுன்னா அதுக்கு நான் என்ன பண்றது?
ஜீரோ ட்ரெஸ் கிழிக்காத.
இன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நான் போயிட்டு வரேன். இங்கே இரு, இங்கே இரு பத்திரமா சரியா? ஃபீல் பண்ணாத, நான் வந்துருவேன் நாளைக்கு.
என்ன போறியா?
போறியான்னு கேட்டேன்.
அதான் போறேன்ல, அப்புறம் என்ன?
கிளம்பு.
நீ இருப்பல்ல?
கிளம்புன்னு சொல்லிட்டேன்.
பத்திரமா இருப்பியா?
அதை நான் இருக்கணும் சாவரணும், கிளம்புன்ட்டேனா?
இப்ப எதுக்கு கோவப்படுற? இன்னைக்கு ஒரு நைட்டு தானே ஃப்ரெண்டுக்காக தானே பண்றேன். உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் நான் இவ்வளவு பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டு பாவம் தானே வந்திருக்கான்னு சரி இன்னைக்கு ஒரு நாள் ஸ்டே பண்ண வச்சுட்டு நாளைக்கு காலையிலே வந்துடுறேன். நான் ஹெல்ப் தானே பண்ண போறேன். இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் தூங்கு, அப்படிதான் இருக்கும்.
தம்பி
பக்கத்துல ஆள் இல்லைன்னா ஜாலியா இரு. இன்னைக்கு ஒரு நாள் நீ என்ஜாய் பண்ணு. நீ ஏன் ஃபீல் பண்ற?
நான் உன்ன மாதிரி நினைச்சியா? கேவலமா ஜென்மம் நினைச்சியா?
நீ இப்போ என்ஜாய் பண்ண நீ ஏன் தப்பா? தம்பி கூட ஜாலியா என்ஜாய் பண்ணுன்னு சொன்னேன். இப்ப எதுக்கு நீ தேவையில்ல அவனை தம்பி கூட ஜாலியா என்ஜாய் பண்ணுன்னு தான் சொன்னேன்.
எடுப்பா முடி. முடி எடுக்கக்கூடாது, முடி சாப்பிடு.
நான் வச்சு உன்னை தப்பா இந்த மாதிரி தப்பா பேசினா பட்டால பண்ணா உன்னை விட்டுருவேன். அவனை விடுறியா இல்லையா இப்போ நீ?
நான் மீனா உன்கிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்லை. கிளம்புன்னு தெரியல, கிளம்பு.
என்ன கிளம்புனா என்ன அர்த்தம்? அவன் விடுங்க கீழே ஒரு நிமிஷம் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். விடு அவனை ஃபர்ஸ்ட் விளையாடட்டும். அவன் போ விளையாடுப்பா. போகும்போது வந்து தடுங்க, நிப்பான் வாசல்ல.
அவனை எதுக்கு கீழே விடுற?
நானும் வரேன் நானும் வரேன்.
இல்ல மட்டும் நிக்கவே நிக்க மாட்டானோ? இல்ல மட்டும் நிக்க நிக்க மாட்டானா?
முன்னாடி உனக்கு நான் கேட்டு தானே நான் இரு இரு நிக்கட்டும் அவன்.
இல்லனா நிக்க நிக்க மாட்டானா? இல்லனா நிக்க நிக்க மாட்டானா? அவனை நீ எதுவுமே சொல்லாத.
அப்படி இல்லை
சொல்ல உனக்கு உரிமை கிடையாது. சொல்ல உனக்கு உரிமை கிடையாது.
சரி ஓகே, எனக்கு உரிமை இல்லைதான்.
எழுந்து போன்னு சொன்னேன்.
சரி இன்னைக்கு ஒரு நான் என்னைக்காவது உன்கிட்ட கேட்டிருக்கேன்.
மரியாதையா எழுந்து போறியா இல்லையா?
இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் தானே ஸ்டே பண்ணிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஏய், உப்பு தானே போட்டு திங்கிற சோத்துல, கிளம்பு.
இல்ல குழம்பு ஊத்திட்டு கேட்கிறா பாரு கேள்வி. எதுக்கு இப்ப நீ இவ்வளவு கத்திட்டு இருக்க? உனக்கு ஒன்னா நான் பண்றேன், எனக்கு ஒன்னா ஏன் இவ்வளவு?
கொள்ளோன்னு அடிச்சுட்டு இப்ப நான் வெளில போறேன். வயிறு வலி. என்ன பண்றான்
சரி விடு, அவன் எதுவும் பண்ணல, ஃபீல் பண்ணாதமோ.
தம்பி? இங்க வா.
இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் பத்திரமா படுத்துக்கோங்க ரெண்டு பேரும், நான் வந்துருவேன் சத்தியமா நம்பு. அவ்வளவு நம்பு.
நான் மீன இல்ல, நீ கத்தாத, நான் கிளம்புறேன்.
என்ன நீ எங்க கிளம்ப போற? நான் தான் ஸ்டே.
எங்க போறேன்? நானும் ஸ்டே பண்றேன்.
நீ வீட்டை பாத்துக்கு, நீ வீட்டை பாத்துக்கிட்டு நீ வீட்லயே இருடி. நீ எங்கடி போய் ஸ்டே பண்ண போற? நீ எங்க போய் ஸ்டே பண்ண போறேன்னு கேட்டேன். ஏ இங்க வா.
நானும் போய் ஸ்டே பண்றேன்.
நீ எங்க போய் ஸ்டே பண்ண போற இப்போ? நான் உன்னை சொன்னேன்னா நான் தான் என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்கன்னு ஸ்டே பண்ண போறேன்.
சரி, நானும் போய் ஸ்டே பண்ணிக்கிறேன் விடு.
நீ ஒன்னும் ஸ்டே பண்ண வேணாம்.
ஏய், நீ போ, நீ போ, எனக்கு வேணாம், போ.
நீ இங்க வாங்க ரெண்டு பேரும்.
இந்தா இந்தா, நீயும் இவனும் போய் தனியா ஸ்டே பண்ணு, நான் போய் ஸ்டே பண்ணிக்கிறேன், போ.
இப்ப என்கிட்ட அடி வாங்க போற நீ. அடன்னடா இவ, நம்ம அவளை ஸ்டே பண்ண சொன்னா அவ என்னடா நம்மள ஸ்டே பண்ண சொல்லிட்டு போயிட்டா.
நீ ஸ்டே பண்ணிக்கோ.
உன் கூட எப்படிடா இருக்குது, எப்படிடா இருக்குது? ஏ இங்க வரியா இல்லையா? பாத்தீங்களா எவ்வளவு கோவம் வருது அவளுக்கு. என்னை விட்டுட்டு இருக்கவே மாட்டான். இங்க வரியா? அம்மோ இப்ப மரியாதை மட்டும் கொடுக்கலாம், செம காடாயிடுவேன். இங்க வா ஒரு நிமிஷம். ஏ உர்றா சட்டையை, நான் வீட்டை விட்டு போறேன்டா கோவத்துல. விடுங்கடா டேய். அம்மோ இங்க ஒரு நிமிஷம் வந்துட்டு மட்டும் போவா. இரு தம்பி, நம்ம போய் கூப்பிட்டு வரலாம் அவளை. அவ ஓவரா கோபப்படுறா. இருடா வந்துடுறேன். ஏய் ஐயால வரவா, இருமா, இரு இரு.
முன்னாடி உனக்கு கோவம்.
ஏய் செருப்பு
செருப்பு பருப்புனாத, இங்க வா, கதவை சாத்துவா.
செருப்பு போட்டு வந்திருக்கேன் குட்டியே வீட்டுக்குள்ள.
உட்காருங்க ஃபர்ஸ்ட். எதுக்கு இப்படி பண்ற? உட்காரு. அவனை அப்படியே விட்டு போற. நான் ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு பிராங்க் எடுத்தா நீ என்ன ஸ்டே பண்றேன்னு போற.
நானும் ஸ்டே பண்ணல, எனக்கும் ஒரு நாள் சுகமா இருக்கணும்ல, அந்த மாதிரி தான் நீ சொல்ற சொர்க்கமா இருக்கணும்னு.
நீ எங்க ஸ்டே பண்ண போற? என்னைக்கு நான் உன்னை விட்டு போயிருக்கேன் ஃபர்ஸ்ட்? இப்ப எதுக்கு கோச்சிட்டு இப்ப வெளில போனா? செருப்பு கூட கழட்டாம உள்ள வந்திருக்கேன்.
நான் கழட்டாம வரல, நீ இழுக்கிற இழுல நான் வந்துட்டேன்.
என்ன உனக்கு அவ்வளவு கோவம் வருது? நான் என்னைக்கு உன்னை இப்ப எங்கடி போற? பேசிட்டு தானே.
செருப்ப விட்டு வரேன்.
நான் வந்து சரி வீடு இங்க வா, இங்க வா. நீ செருப்பு இருந்தா போட்டு இங்க வா, ஃபர்ஸ்ட் வா, இங்க வா. நான் மூஞ்சிலே வச்சிருவேன்.
என்ன சொல்லு?
சும்மா ஏன்டி இப்படி பண்ற? நான் என்னைக்குடி உன்னை விட்டு எங்கேயாவது போயிருக்கிறேன்? எங்க விட்டு போ தொலைறீங்க? என்ன உயிரை வாங்குறீங்களே. ஒரு நாள் கூட ஸ்டே பண்ண எங்க விடுறீங்க? நிம்மதியா போய் எங்கேயாவது இருக்கலாம்னு பார்த்தா பிராங்க் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே உனக்கு இவ்வளவு கோவம் வருது. இப்ப இவ்வளவு கோவம் வருது உனக்கு. எனக்கு இவ்வளவு கோவம் வரும் இப்ப நீ பேசும்போதெல்லாம். சரி விடு, சரி விடு விடு, சரி விடு விடு.
ஏ நீ என்ன தேவையில்லாம பேச.
இவன் பாரு, இவன் வேற எப்படி பண்றான். பிராங்க் வீடியோ தான் எடுத்தேன். அதுக்கு எதுக்கு இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருந்தேன்?
அது இவன் தூக்கத்தையே நீ கலைச்சிட்ட.
நீ தான் கழிச்சு அங்கிருந்து கூப்பிட்டு வந்த அவனை.
நான் எப்பவுமே தூக்கிட்டு வரதான்.
உன்னை எதுக்கு தூக்கிட்டு எதுக்கு வர?
பெட்டு மேல போட்டு அவனை படுக்க வைப்பேன். 2 நாளா கரண்ட் இல்ல, ஒயர் தீஞ்சு போச்சுனால ஏசி இப்பதான் ஆன் பண்ணிருக்கோம்னால இப்பதான் போட்டேன்.
எதுக்கு தூக்கிட்டு? சரி விடு, நீ கவலைப்படாத.
அவனை குழந்தை பாவம் 2 நாளா
நான் பிராங்க் உன்னை வீட்டுலாம் தூங்க மாட்டேன். அவனையும் விட்டு தூங்க மாட்டேன், உன்னையும் விட்டு தூங்க மாட்டேன்.
நடிக்காத மீன. ஏய் நீ பச்சை பொய் தள்ளு,
ஏய் யாரு பிராங்க் தட்டி பண்ண? எப்படி போக போறேன் நானு?
ஃபேக் பீப்புள் வேணாம்.
அவளை விட்டுட்டு, உங்களை விட்டுட்டு எங்கடி நான் ஸ்டே பண்ண போறேன்?
இங்க பாரு, இங்க பாரு, அங்க போவே கூடாது.
ஸோ அங்க பாரு கேமரா. காய்ஸ், நான் எப்படி பிராங்க் பண்றதுக்கு எப்படி கோவப்படுறா பாருங்க.
இதுக்கப்புறம் என்கிட்ட மட்டும் தான் நீ இருக்கணும், ஓகேவா?
நான் சரி சரி வா.
போவே கூடாது, என்னை விட்டுட்டு போக கூடாது, வேணாம்னு சொல்லு. இந்தா
ஏய் ஏய் என்னடா கூப்பிடுற? அங்க பாரு பிராங்க், அங்க கேமரா அங்க இருக்கா தெரியுதா? சும்மா பிராங்க் தான், ஓவரா சீன் போட்டுட்டு இருக்காது. இதான் சாக்கு. நீ மட்டும் பிராங்க் பண்றல்ல, ஸ்டே பண்ண அப்படியே விட்டுட்டாலும் இந்த ஆட்டம் ஆடுற.
நானும் ஸ்டே பண்ணிக்கிறேன், அதை தான் நான் சொன்னேன்.
சரி விட்டுறியே. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
சீரியஸாவே எப்பயுமே அவள் என்னை விட்டுட்டு இருந்ததே கிடையாது. நானும் அவளை விட்டுட்டு இருந்ததே கிடையாது. எங்கே போனாலும் ஸ்டே பண்ணால் ஒன்றா தான் இருப்போம், தூங்குவோமா. அதனாலே அவளுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஸோ அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் கூட நாங்கள் வந்து தனியாக தான் இருப்போம். எங்களுக்கு வந்து பழகிருச்சு. அவள் ஒரு நாள் கூட என்னை விட்டுட்டு இருக்கவே மாட்டான். ஸோ அதனாலே இது வெறுப்பேற்றனா எப்படி இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ பயங்கரமாக வெறுப்பாயிட்டாங்க, விட்டுலாம் போக முடியாது. ஓகே,
அதான் நாங்க போற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதோட நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.
டாடா, பாய்.
பாய்.